வடபழனி கோயிலில் போய் முருகரை தரிசனம் பண்ணுறதுக்காக போயிருந்தோம். அப்போ பார்த்திங்கன்னா அலங்காரம் நடக்கிறதுனால ஒரு 1 ஹவர் கிட்ட அப்படியே ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. சரி, நெஞ்சு கரிப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கேன்னு வெளியே ஜெலசல் டேப்லெட் வாங்கலான்ட்டு வெளியே வந்திருந்தேன். வெளியே வந்து டேப்லெட் வாங்கிட்டு போகலாங்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பாட்டியம்மா ஒருத்தவங்க மாத்திரை கேட்டு மெடிக்கல்காரர்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. பணம் ரொம்ப கம்மியாக இருக்குது, தர முடியாதுன்னு அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க மெடிக்கலில். அது என்ன பேலன்ஸோ கொடுத்துருங்க சார், நான் கொடுத்துட்றேன் அப்படின்ட்டு. அது ஒரு 400-500 வித்தியாசப்படுது சார். நாங்கள் பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை, கொடுத்துருங்க, அவங்க கேட்குறத கொடுங்க அப்படின்ட்டு கொடுத்துட்டோம். அப்புறம் பாட்டியம்மா கிட்ட கேட்டேன், ஏம்மா ஜிஹெச்லலாம் கொடுப்பாங்களே, நீங்கள் ஜிஹெச்சில் வாங்கிக்கலாமேன்னு கேட்டேன். இல்லை தம்பி, 10 நாளோ 15 நாளோ எனக்கு முன்னாடியே மாத்திரை முடிஞ்சிருச்சு, அந்த டேப்லெட் போட்டாலும் எனக்கு சரியாக கேட்கல, இவங்க கொடுக்குற டேப்லெட் போட்டால் நல்லா இருக்குது, பட் பணம் தான் அரேஞ்ச் பண்ண முடியறதில்ல, ஒரு சில மாதம் வாங்கிக்குவோம், ஒரு சில மாதத்துக்கு இந்த மாதிரி யாராவது வாங்கி கொடுத்தா தான் அப்படின்னாங்க. பசங்களாம் இல்லையான்னு கேட்டேன். என் பையன் இருந்தால் என்னை நல்லா பார்த்துக்குவான், ஆனால் வந்து 22 வயசில் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டான் அப்படின்னு சொன்னாங்க. கேட்கவே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. வயசான காலத்தை நினச்சாவே இந்த மாதிரி வயசானவங்களை பார்த்தா எனக்கே பயம் வந்துடுது. ஏன்னா நாளைக்கு நமக்கு எப்படியோ அப்படின்னு தெரியாது இல்லைங்களா. உள்ளே சாமியை பார்த்துட்டு வெளியே வந்திருந்தா எனக்கு தெரிஞ்சிருக்காது. சரி, வெயிட் பண்ணுற நேரம் மாத்திரை வாங்கிட்டு போவோம்னு வந்து அப்போ தான் நினச்சிட்டேன், முருகனே நீ போய் அந்த பாட்டிக்கு உதவி பண்ணிட்டு வான்னு சொன்ன மாதிரி எனக்கு இருந்துச்சு. நீங்களுமே வயசானவங்களை பார்த்தா அவங்க சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு பார்க்காம உதவி பண்ண பாருங்கள்.